ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் எதுக்கு வந்தேன்னா உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும், அதனால தான் வந்தேன். என்னன்னா, புதுச்சேரி அந்த சின்ன குழந்தை உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும்ல, அது எவ்வளோ ஒரு கஷ்டம் சொல்லும் போதே என்னால் முடியல. அது ஒரு சின்ன குழந்தைங்க, அவனுங்களுக்கெல்லாம் எப்படிதான் மனசு வந்ததுன்னே தெரியல. 19 வயசு பையங்க, அவனுக்கெல்லாம் மனசாட்சின்றதே இல்லைல்ல. ஒரு சின்ன குழந்தைன்றதை கூட யோசிக்கல. 56 வயசோ 57 வயசோ அந்த தாத்தாவுக்கு. ஆனா ஒரு சின்ன குழந்தைன்றது, அவன் கல்யாணம் பண்ணி இருக்காப்பாங்க, கல்யாணம் பண்ணி குழந்தை பெற்றிருப்பாங்க, அந்த குழந்தைக்கு குழந்தை இருக்கும். அதெல்லாம் யோசிக்கவே இல்லைல்ல. எவ்வளோ ஒரு கஷ்டமான ஒரு விஷயம் பாருங்களேன். நான் இதை பத்தி பேசக்கூடாதுன்னு தான் நினைச்சேன், ஆனா என்னால தாங்க முடியல. எவ்வளோ ஒரு காம கொடூரனுங்களா இருக்கிறானுங்க பாத்தீங்களா? எவ்வளோ ஒரு கஷ்டம் அதெல்லாம். அந்த குழந்தை என்னென்ன ட்ரீம் வச்சிருக்கும், பெருசானா இந்த மாதிரி இருக்கணும், அப்பா அம்மா கூட எவ்வளோ ஒரு ஹாப்பியா இருந்திருக்கும். எல்லாத்தையுமே கனவை உடைச்சிட்டாங்கல்ல. 9 வயசு குழந்தை, அதுக்கு என்னங்க தெரியும்? கத்தவா தெரியும்? இப்பெல்லாம் பொண்ணுங்களை, ஒரு பொண்ணுங்கன்றது இல்ல, ஒரு குழந்தைய கூட விட்டு வைக்க மாட்டானுங்க. பெரிய பொண்ணுங்களுக்கா இருந்தாலும் சேஃப்டி இல்லை, வயசான கிழவிங்களுக்கும் சேஃப்டி இல்லை, சின்ன குழந்தைக்கும் சேஃப்டி இல்லை. இந்த மாதிரி தப்பு பண்றவங்களை நிக்க வச்சு சுடணுங்க. அவனுங்களுக்கு இந்த தண்டனை எல்லாம் பத்தவே பத்தாது. 1 வருஷம் 2 வருஷம் ஆயுள் முழுக்க மரண தண்டனை, இதெல்லாம் அவனுங்களுக்கு பத்தாதுங்க. நிக்க வச்சு சுடணுங்க. ஏன்னா ஒருத்தவனுக்கு இந்த மாதிரி தண்டனை கொடுத்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் எவனுமே இந்த மாதிரி பண்ண முன்ன வரவே மாட்டான். எந்த தைரியத்துல இந்த மாதிரி பண்றானுங்கன்னு தெரியலங்க. ஒரு பொண்ணை, சின்ன பொண்ணை கூட வெளியில விடுற கூட பயமா இருக்குங்க எல்லாருக்குமே. இப்பெல்லாம் குழந்தைனாலே பெண் குழந்தை வேண்டாம் அப்படின்ற அளவுக்கு போகுது எல்லாம். அந்த குழந்தைக்காக எல்லாரும் ப்ரேயர் பண்ணிக்கோங்க. நம்மளால அதை தான் பண்ண முடியும், வேற என்ன பண்ண முடியும்? அதே மாதிரி இப்போ ட்ரெண்டிங்ல போனதுல எல்லாரும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த 2 பைக்கர்ஸ் வந்தாங்கல்ல, அவங்களும் பாவம் இல்ல, எல்லா நாடுகளையும் சுத்தி பார்த்துட்டு கடைசியா நம்ம இந்தியாவுக்கு வந்தாங்க. அங்கெல்லாம் நல்லா தான் இருந்தாங்க. ஆனா நம்ம இந்தியாவில ரொம்ப பாவம். ஆனால் அவங்க 7 பேர் ஒருத்தவங்கள அவங்க ஹஸ்பண்ட் முன்னாடியே எப்படி இருந்திருக்கும் அவங்களுக்கு. இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா, நம்மளோட சேஃப்டி நம்ம கையில தான் இருக்கு. எங்க போனாலும் சேஃபா போங்க. உங்க கூட பிறந்த அக்கா, தங்கச்சி, உங்க ஒய்ஃபு, அம்மா எல்லாரையுமே ரொம்ப சேஃபா பாத்துக்கங்க. அவங்கள நம்மள சேஃபா பாத்துக்குவாங்க, இவங்கள நம்மள சேஃபா பாத்துக்குவாங்கலாம் தயவு செய்து யாரையும் டிபெண்ட் பண்ணி இருக்காதீங்க. நமக்கு நம்ம தான் பாதுகாப்பு. ஸோ யாரையும் நம்பி எங்கேயும் போயிடாதீங்க. கேர்ள்ஸ் ரொம்ப சேஃபா இருங்க. உங்க குழந்தைங்கள எல்லாம் ரொம்ப சேஃபா வச்சு பாத்துக்கங்க. எனக்கு தெரிஞ்சதை நான் பேசினேன், தப்பா இருந்தா மன்னிச்சுக்கங்க. சின்ன குழந்தையில இருந்து பெரியவங்கள வரைக்கும் எல்லாரையுமே கொஞ்சம் கேர்ள்ஸை சேஃபா பார்த்துக்கங்க. ஏன்னா நம்ம சேஃப்டியை நம்ம தானே பார்த்துக்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்த்து எல்லாரும் சேஃபாக இருங்க. பாய் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.